இன்றைய இந்த வீடியோ மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் இன்று நாம் ஒரு உண்மையைப் பற்றி பேசப் போகிறோம். அது கேட்க சற்று கசப்பாக இருக்கலாம், ஆனால் அது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். அந்த உண்மை என்னவென்றால், நீங்கள் சுயநலமாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். ஆம், நான் சொல்கிறேன், சுயநலமாக இருங்கள், ஆனால் காத்திருங்கள். இங்கு சுயநலம் என்றால் மற்றவர்களை பாதிப்பது என்று பொருளல்ல. அதாவது உங்கள் இலக்கில் முழுமையாக கவனம் செலுத்துவது, மற்றவர்களின் அனாவசியமான பேச்சுகள், பயனற்ற உறவுகள் மற்றும் தேவையற்ற விமர்சனங்களை புறக்கணிப்பது. உங்களுக்காக, உங்கள் கனவுகளுக்காக, உங்கள் இலக்கிற்காக முழுமையாக அர்ப்பணிக்கும் வரை நீங்கள் எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த முயற்சித்தால், எல்லோரின் பேச்சையும் கேட்டு எல்லோரின் விமர்சனங்களையும் இதயத்தில் ஏற்றுக்கொண்டால் என்ன ஆகும்? நீங்கள் எங்கும் இருக்க மாட்டீர்கள். மக்கள் எப்போதும் ஏதாவது சொல்வார்கள். நீங்கள் ஏதாவது செய்தால் அவர்கள் தவறாகப் பேசுவார்கள். நீங்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் அவர்கள் இன்னும் தவறாகப் பேசுவார்கள். அப்படியானால் நாமும் சிறிது சுயநலமாக இருந்து நமது இலக்கில் கவனம் செலுத்துவோம். இன்று நான் உங்களை ஒரு உரையாடலின் பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். அது சாணக்கியனுக்கும் அவரது சீடர் சந்திரகுப்த மௌரியருக்கும் இடையே நடந்தது. இந்த உரையாடல் நமக்கு ஒரு பெரிய உண்மையை கற்பிக்கிறது. வெற்றி பெற சில நேரங்களில் சுயநலமாக இருப்பது அவசியம். சாணக்கியரும் சந்திரகுப்தரும் ஒரு சுயநல பாடம். சந்திரகுப்த மௌரியர் இளைஞராக இருந்த காலத்தில் தனது கனவுகளை நனவாக்க சாணக்கியரின் வழிகாட்டுதலின் கீழ் இருந்தார். சந்திரகுப்தருக்கு திறமை இருந்தது, உத்வேகம் இருந்தது. ஆனால் அவர் மனதில் ஒரு குழப்பம் இருந்தது. அவர் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்த விரும்பினார். அவரது நண்பர்கள், குடும்பம் மற்றும் சமூகத்தினர் அவரை பாராட்ட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் உத்தி மற்றும் புத்திசாலித்தனத்தின் மாஸ்டரான சாணக்கியர் இந்த பாதை வெற்றிக்கு அல்ல, தோல்விக்கு என்று நன்கு அறிந்திருந்தார். ஒரு நாள் சந்திரகுப்தர் சாணக்கியரிடம் சொன்னார், ஆசாரியரே, நான் என் கனவுகளை நனவாக்க விரும்புகிறேன். மகதத்தின் சக்தி வாய்ந்த பேரரசராக வரவேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் மக்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று என்னை பாதிக்கிறது. என் நண்பர்கள் நான் மிக விரைவாக இருப்பதாக கூறுகிறார்கள். உறவினர்கள் நான் மிகவும் வலிமையானவன் என்று கூறுகிறார்கள். சிலர் என் ஒவ்வொரு வார்த்தையையும் விமர்சிக்கிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும்? சாணக்கியர் சிரித்துக்கொண்டே சொன்னார், சந்திரகுப்தா, நீ பேரரசராக ஆக வேண்டுமென்றால் நீ சுயநலமாக இருக்க வேண்டும். சந்திரகுப்தர் அதிர்ச்சியடைந்தார். சுயநலமா ஆசாரியர்? மக்கள் என்னை வெறுப்பார்கள். சாணக்கியர் சிரித்துக்கொண்டே சொன்னார், இல்லை சந்திரகுப்தா, சுயநலம் என்றால் பிறரை புறக்கணிப்பது அல்ல. அதன் பொருள் உன் இலக்கிற்காக உன்னையே முழுமையாக அர்ப்பணிப்பது. மற்றவர்களின் அனாவசியமான பேச்சுக்களை கேட்காமல் உன்னை கீழே இழுக்கும் உறவுகளிலிருந்து விலகி உன் கனவில் மட்டும் கவனம் செலுத்துவது.
கழுதை சவாரி ஒரு சுயநலக் கதை. தொலைதூர கிராமத்தில் ஒரு தந்தையும் மகனும் ஒரு கண்காட்சியில் இருந்து தங்கள் கிராமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். கண்காட்சியில் அவர்கள் ஒரு கழுதையை வாங்கினார்கள். வழியில் சிலர் சிரித்தார்கள். இந்த முட்டாள்களைப் பாருங்கள், கழுதை இருக்கிறது, ஆனால் இருவரும் நடக்கிறார்கள். அவர்கள் இருவரும் கழுதை மீது ஏறினர். சில தூரம் சென்றபின் மற்றவர்கள் சொன்னார்கள், இந்த இரக்கமில்லாதவர்களைப் பாருங்கள், ஒரு பலவீனமான கழுதை, இருவரும் அதின் மீது. தந்தை கீழே இறங்கினார். மகன் மட்டும் அமர்ந்தான். அடுத்து ஒரு பெண் சொன்னாள், என்ன வெட்கக்கேடான பையன், தந்தை நடக்கிறார், பையன் சுகமாக இருக்கிறான். பையன் கீழே இறங்கினான். தந்தை மட்டும் அமர்ந்தார். மற்றொருவர் சொன்னார், சுயநல தந்தை தானே கழுதை மீது மகனை நடக்க விடுகிறான். இறுதியில் இருவரும் கழுதையை தலைகீழாக கட்டி தூக்கிச் சென்றனர். மக்கள் சிரித்தனர். இதென்ன முட்டாள்தனம்! ஒரு முதியவர் சொன்னார், நீங்கள் அனைவரின் பேச்சையும் கேட்டு உங்களின் அறிவை பயன்படுத்தவில்லை. அதனால்தான் இன்று மக்கள் உங்கள் மீது சிரிக்கிறார்கள்.
சாணக்கியர் சந்திரகுப்தரை நோக்கி சொன்னார், புரிந்தாயா சந்திரகுப்தா, நீ அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்த முயற்சிக்கும் போது உன் இலக்கிலிருந்து விலகிவிடுவாய். மக்கள் எப்போதும் ஏதாவது சொல்வார்கள். ஆனால் நீ சுயநலமாக இருந்தால் உன் கனவுகள் நனவாகும். சாணக்கியரின் நான்கு சுயநலப் பாடங்கள். ஒன்று, சுயநலமாக இருங்கள். உங்கள் வேலையைப் பற்றி சிந்தியுங்கள். வெற்றி பெற வேண்டுமெனில் உங்கள் வேலையில் முழு கவனம் தேவை. இது பிறரை புறக்கணிப்பது அல்ல, உங்களை திசை திருப்பும் விஷயங்களில் இருந்து விலகுவது. இரண்டு, தனியாக இருங்கள். உங்களுடன் இணைந்திருங்கள். தனிமை உங்களை தெளிவாக சிந்திக்க வைக்கும். தனியாக இருக்கும்போதுதான் உங்களின் உள் வலிமையை கண்டுபிடிக்க முடியும். மூன்று, இலக்கை உங்கள் வாழ்க்கையின் மையமாக்குங்கள். மற்ற அனைத்தும் இரண்டாம் முக்கியம். இலக்கு தெளிவாக இருந்தால் நீங்கள் சிதறாமல் செயல்பட முடியும். நான்கு, விமர்சகர்களை புறக்கணியுங்கள். அவர்கள் பேசட்டும். நீங்கள் கேட்க வேண்டியது உங்கள் இதயத்தின் குரல் மட்டுமே. சுயநலமாக இருப்பது பாவம் அல்ல. உங்கள் கனவுகளுக்காக, உங்கள் இலக்கிற்காக வாழ்வதே உண்மையான சுயநலம். மக்கள் இன்று விமர்சிப்பார்கள். ஆனால் நாளை அதே மக்கள் உங்கள் வெற்றியை கைத்தட்டுவார்கள். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன பாடம் கிடைச்சது என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆழமான வாழ்க்கை ஞான கதைகளை தினமும் கேட்க விரும்பினால் Buddhar Creation யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். உங்கள் ஒரே ஒரு லைக், கமெண்ட், ஷேர் எங்களுக்கு பெரிய ஊக்கம் தரும்.